ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து விஜய் வந்து காவேரியோட அம்மா கிட்ட வந்து கேட்பாங்க, அத்தை இந்த பசுபதி உங்களுக்கு எவ்வளோ நாளாக பழக்கம் போது, இல்லைப்பா என்னோட நான் கல்யாணம் ஆகாத வரும்போதுலேருந்தே பசுபதி வந்து என் வீட்டுக்காரோட பழக்கம், அவங்கள மாதிரி ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டை பார்த்துக்கவே முடியாது. என்ன அவங்கள இட்டுன்னு வந்து தான் பொண்ணெல்லாம் பார்த்து அவரோட தலைமையில் தான் எனக்கும் அவருக்கும் கல்யாணம் நடந்துச்சு. எப்படி அத்தை இப்படி இருக்கும் போது பசுபதி இப்படி ஆயிட்டான்னும் போது, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான்ப்பா இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வெளிநாட்டில் போய் சம்பாரித்து பணம்லாம் அனுப்புவார், சீட்டெல்லாம் போடுவாங்கப்பா. நாங்களும் அவங்கக்கிட்ட லாவாதேவியாக இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரோட பணத்தெல்லாம் கொஞ்சம் அவன் எடுத்து ஏமாற்றிட்டான்ப்பா. அதை அவர் எடுத்து கேள்வி கேட்டார். அதுலேருந்தே வந்து பிடிக்காதவராகிட்டாருப்பா. இப்போ வந்து பார்த்தா இன்னும் அவர் இறந்ததுலேருந்தே இவன் ஓவராக பண்ணுறான்ப்பா. அதை காவேரி போய் கேட்டதுலேருந்து காவேரி இப்போ ரொம்ப ஆவாதனா ஆகிட்டு இப்போ எங்கள் குடும்பத்தை எப்படியாவது அழிச்சே ஆகணுன்ட்டு இங்கே பிளான் பண்ணின்னு இருக்கிறான்ப்பா. சரி அத்தை, பசுபதிக்கு எத்தனை பசங்க? ரெண்டு பசங்கப்பா. இங்கே ரோ இங்கே ரோகிணி இருக்கிறா, இன்னொருத்தவங்க யாருன்னும் போது அவன் ஃபாரினில் இருக்கிறான்ப்பா பையன் போது, அப்படியா ஆனும் போது, சரி அத்தை சரி அத்தை, இப்படி கால் சுளுக்காயிட்ட பிறகு போய் வேலை கீழே சேர்ந்துட போகிறீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அத்தை, காவேரி அத்தையை கொஞ்சம் பார்த்துக்கன்ட்டு கா விஜய் வந்து அப்படியே வெளியே போகிறாரு. காவேரி வந்து யோசிக்குது, என்னம்மா ஏன் என்னத்துக்கு விஜய் இதெல்லாம் கேட்டுன்னுக்கிறாரா? இல்லடி அன்றைக்கி வாக்கிங் போகும்போது இதெல்லாம் நான் சொல்லின்னு போனேன், அதை பற்றி தம்பி தெரிஞ்சிக்கிறாருடின்னும் போது, சரிம்மா வா போகலாம்.